ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Ettaam Thirumozhi - Paadal 5. பிரபந்தத்தில் இது 581வது பாடல். வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்காள் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறிப் பொழிவீர்காள் ஊன் கொண்ட வள்ளுகிறாள் இரணியனை உடலிடந்தான் தான் கொண்ட சரிவளைகள் தருமாகில் சாற்றுமினே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 8, Paadal 5. ஆகாயத்தை கபளீகரித்து கொண்டு ஓங்கி கிளம்புகின்றவையாய் உள்ள காளமேகங்களே, திருமலையிலே தேன் நிறைந்துள்ள புஷ்பங்கள் சிதறும்படி திரள் திரளாக ஆகாயத்தில் ஏறி மழையை பொழிகின்றவையாயும் வலியுள்ளவையாய் கூர்மையுடையவையான நகங்களாலே ஹிரண்யாசுரனுடைய உடலை பிளந்தெறிந்த பெருமான் என்னிடத்து கொள்ளை கொண்டு போன கைவளைகளை திருப்பிக் கொடுப்பதாக இருந்தால் எனது அவஸ்தையை அவருக்கு தெரிவியுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O rain-bearing dark clouds, your roaring sound looks as if you would swallow the sky. On the Tirumala hills, just like how honey-filled flowers are made to be spilled out in large quantities, you have made the sky to shed the rain shower, just like how Lord Narayana, with fierce strength and sharp nails, was able to kill Hiranyasuran. If Lord Narayana is willing to return my bangles that became missing from my end, please let him know my difficulty. Sri Andal Tiruvadikale Charanam.